காஷ்மீரில் எவ்வளவு கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது காஷ்மீர் மக்கள் எவ்வளவு அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் காஷ்மீர் மக்களுடைய நியாயம் என்ன ஒன்றிய அரசு எவ்வளவு அடக்குமுறை செய்து கொண்டிருக்கிறது இதை வெளிப்படுத்தக்கூடிய வகையில அந்த இருபத்தி ஐந்து புத்தகங்கள் பாஜக அரசு தன்னுடைய ஆதிக்கத்தை அங்கே செலுத்தி துணைநிலை ஆளுநர் என்ற அடிப்படையில் ஒருவரை நியமித்து அவரின் மூலமாக அங்கு காட்டு தர்பாரை கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறது இந்த இருபத்தி ஐந்து புத்தகங்களும் தடை செய்யப்பட்டிருப்பது உண்மைகளை உள்ளடக்கக்கூடிய கருத்துக்கள் வருகின்ற பொழுது அதை நசுக்கக்கூடிய அரசாங்கம் பொய்களும் அவதூறுகளையும் திரட்டி அந்த பொய்களுக்கும் அவதூறுகளுக்கும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் ஒரு சினிமாவை வெளியிடுகிற பொழுது அதை ஆதரிக்கக்கூடிய அரசாங்கமாக இருக்குது கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹவின் நல்லடியார்களே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த இந்திய தேசம் தன்னுடைய ஜனநாயக தன்மையை இழந்து பாசிச சக்திகளுடைய கையில் அகப்பட்டு சிக்கி பின்னமாகி கொண்டிருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் அறிந்து வருகிறோம் அந்த வரிசையில் நேற்றைய தினம் காஷ்மீருனுடைய லெப்டினன்ட் கவர்னராக இருக்கின்ற துணைநிலை ஆளுநராக இருக்கிற பிஜேபியின் மனோஜ் சின்ஹா என்பவர் ஒரு இருபத்தி ஐந்து புத்தகங்களை தடை செய்திருக்கிறார் காஷ்மீரிலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உமர் அரசு இருந்தாலும் அந்த உமர் அப்துல்லாவை வீட்டு காவலில் வைத்து அவர்களை செயல்பட விடாமல் பாஜக அரசு தன்னுடைய ஆதிக்கத்தை அங்கே செலுத்தி துணைநிலை ஆளுநர் என்ற அடிப்படையில் ஒருவரை நியமித்து அவரின் மூலமாக அங்கு காட்டு தர்பாரை கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறது அவர் நேற்றைய தினம் அந்த இருபத்தி ஐந்து புத்தகங்களை தடை செய்திருக்கிறார் அந்த இருபத்தி ஐந்து புத்தகங்களுடைய சாரம்சம் என்னன்னா காஷ்மீரில் எவ்வளவு கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது காஷ்மீர் மக்கள் எவ்வளவு அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் காஷ்மீர் மக்களுடைய நியாயம் என்ன ஒன்றிய அரசு எவ்வளவு அடக்குமுறை செய்து கொண்டிருக்கிறது இதை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அந்த இருபத்தி ஐந்து புத்தகங்கள் ஜனநாயகத்தின் குரலாக இருக்கின்ற பல வரலாற்று ஆசிரியர்கள் பிரபலமான எழுத்தாளர்கள் ஏஜி நூராணி அதே போல அருந்ததி ராய் இது போன்றவர்கள் எழுதிய புத்தகங்கள் ஏஜி ஜி அவர்கள் எழுதிய காஷ்மீர் டிஸ்பியூட் காஷ்மீரிடைய பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலிருந்து காஷ்மீர்னுடைய பிரச்சனை என்ன அதை விளக்குகிற வகையில் உள்ள நூல் அருந்ததி ராய் அவர்கள் எழுதிய ஆசாதி விடுதலை முழக்கம் அந்த நூல் அதே போல சட்ட பிரிவு முன்னூற்றி எழுபதை நீக்கியதற்கு பிறகு சொல்லப்படாத கதை என்ன இதை விளக்குகிற நூல் இப்படியாக ஒரு இருபத்தி ஐந்து நூட்களை ஆளுநர் தடை செய்திருக்கிறார் குரல் வலையை நசுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது ஒரு கருத்திலே பொய் இருக்குமானால் அவதூறு இருக்குமானால் அதை ஒரு அரசாங்கம் குழப்பங்கள் ஏற்படுகிற பொழுது தடை செய்யலாம் ஆனால் ஆதாரத்தின் அடிப்படையிலே உண்மைகளின் அடிப்படையிலே தரவுகளின் அடிப்படையிலே ஒரு புத்தகம் எழுதப்படும் என்றால் ஒரு கட்டுரை வெளியிடப்படும் என்றால் ஒரு கருத்து சொல்லப்படும் என்றால் அது தவறு எனும் பட்சத்திலே அதை கருத்தால் எதிர்கொள்ள வேண்டுமே தவிர தங்களுடைய காட்டு தர்பார் சட்டத்தினால் ஜனநாயகத்தின் குரல்வளை நசுக்குகின்ற வகையிலே ஒரு அரசு செயல்படக்கூடாது அப்படி செயல்பட்டால் அதுதான் பாசிசத்தினுடைய அடையாளமாக இருக்கிறது ஒவ்வொரு பாசிசவாதிகளும் மக்களினுடைய குரல் வலையையும் ஜனநாயகத்தின் குரல் வலையையும் நசுக்குகின்ற வேலைகளைத்தான் வரலாறுகள் முழுவதும் செய்திருக்கிறார்கள் ஊடகத்துறையினுடைய குரல் வலையை நசுக்குவதுதான் பாசிசவாதிகளுடைய செயலாக இருந்திருக்கிறது இதே ஒன்றிய அரசாங்கம் பாஜக அரசு பொறுப்பேற்ற காலத்திலிருந்து பல ஊடகவியாளர்களுடைய கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் நசுக்கப்பட்டிருக்கிறார்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஹத்ராஸ் என்ற பகுதியில் ஒரு தாழ்த்தப்பட்ட பெண் கற்பழிக்கப்பட்டு எரித்து கொல்லப்படுகிறார் அதை அதனுடைய செய்தியை சேகரிப்பதற்காக சித்தி என்பவர் அங்கு செல்கின்ற பொழுது அவரை தடுத்து நிறுத்தி அவர் மேல் ஊப்பா வழக்கை போட்டு ஊடகவியாளர்களின் மீது நசுக்குகிறார் அதே போல பாஜக அரசு பொறுப்பேற்ற காலத்தில் இருந்து இரண்டாயிரத்தி பதினாலு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை மட்டுமே கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஐந்து பத்திரிகையாளர்களின் மீது பொய் வழக்கு போடப்பட்டு அவர்கள் நசுக்கப்பட்டிருக்கிறார்கள் முப்பத்தி ஐந்துக்கும் அதிகமான ஊடகவியாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று புள்ளி விவரம் சொல்லுகிறார் இப்படி ஒரு உண்மையை வெளிப்படுத்த நினைக்கின்ற பொழுது ஒரு கருத்தை சொல்ல நினைக்கின்ற பொழுது அந்த கருத்தை தங்களுடையத்தில் இருக்கக்கூடிய சட்டத்தின் துணை கொண்டு பாசிச அரசாங்கம் தொடர்ந்து நசுக்கிக்கொண்டிருக்கிறது அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த இருபத்தி ஐந்து புத்தகங்களும் தடை செய்யப்பட்டிருப்பது இப்படி ஒரு புறம் செயல்படக்கூடிய இந்த ஒன்றிய அரசாங்கம் இன்னொரு புறத்தில் எப்படி செயல்படுதுன்னா உண்மைகளை உள்ளடக்கக்கூடிய கருத்துக்கள் வருகின்ற பொழுது அதை நசுக்கக்கூடிய அரசாங்கம் பொய்களும் அவதூறுகளையும் திரட்டி அந்த பொய்களுக்கும் அவதூறுகளுக்கும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் ஒரு சினிமாவை வெளியிடுகிற பொழுது அதை ஆதரிக்கக்கூடிய அரசாங்கமாக இருக்குது காஷ்மீர் பைல்ஸ் ஒரு சினிமா படத்தை எடுத்தாங்க அந்த படத்தை பார்த்துவிட்டு பிரதமர் இது ஒரு நல்ல படம் என்று நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்துகிறார் பல பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல விடுமுறை கொடுத்து அந்த படத்தை பார்க்க சொல்றாங்க அந்த படத்துக்கு வரி விளக்கு அளிக்கிறாங்க இப்படி அந்த காஷ்மீர் பைல்ஸ் முழுக்கவுமே முஸ்லிம்களின் மீது வெறுப்பை உமிழக்கூடிய வகையிலே அவதூறுகளையும் பொய்களாலும் கட்டமைத்த உண்மைக்கு புறம்பான திரைப்படமாக இருக்குது அதற்கு ஒரு நாட்டினுடைய பிரதமர் வக்காலத்தாக வந்து நிற்கிறார் அதே போல கேரளா ஸ்டோரி என்கின்ற ஒரு சினிமா படத்தை எடுத்தாங்க கேரளாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள்லாம் அவர்கள் லவ் ஜிஹாதில் ஈடுபடுறாங்க மாற்று மறுத்து பெண்களை எல்லாம் காதலித்து திருமணம் செய்து அவர்களை கொலை செய்கிறார்கள் என்ற ஒரு கருத்தில் பொய்களை உள்ளடக்கி அவதூறாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லாத ஒரு திரைப்படத்தை எடுத்தாங்க அதற்கு ஒரு சில தினங்களுக்கு முன்னால் தேசிய விருதை ஒன்றிய அரசாங்கம் வழங்கியிருக்கிறது அப்போ பொய்களைக்கையும் அவதூறுகளையும் வானளாவிய அளவிலே புகழ்ந்து அதை ஒரு அரசாங்கம் முன்னின்று விளம்பரப்படுத்தக்கூடிய செயலை செய்கிறது உண்மையை குழி தோண்டி புதைத்து உண்மையை வந்து மக்களிடத்திலிருந்து மறைத்து உண்மையை சொல்லுகின்ற ஊடகவியாளர்களை நசுக்கக்கூடிய வேலைகளை மறுபுறம் செய்து கொண்டிருப்பதே இந்த அரசாங்கம் இந்திய நாட்டை அதனுடைய ஜனநாயகத்தனத்தை தனத்தை அழித்து பாசிசத்தை கட்டமைத்து கொண்டிருக்கிறது என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது உண்மையை ஒருபோதும் யார் நினைத்தாலும் எத்தகைய பாசிச சக்திகள் நினைத்தாலும் அழிக்கவே முடியாது அதற்கு எடுத்துக்காட்டு ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பாக பிபிசியிலிருந்து ஒரு ஆவணப்படத்தை வெளியிட்டாங்க அந்த பிபிசி ஆவணப்படம் சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா இரண்டாயிரத்தி இரண்டில் குஜராத் மாநிலத்தில் நடத்தப்பட்ட கலவரம் என்பது மோடி மற்றும் அமித்ஷாவுடைய தலைமையில் தான் நடந்தது என்பதை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய வகையில் அந்த ஆவணப்படம் இருந்தது அதை தடை செய்கிறாங்க அதை வெளியிட்ட பிபிசிக்கு கடுமையான நெருக்கடிகளையும் மிரட்டல்களையும் கொடுத்து அதை நீக்க வைக்கிறார்கள் ஆனாலும் உண்மையை அவர்களால் மறைக்க முடியவில்லை அந்த ஆவணப்படத்தை அரசாங்கம் தடை செய்தாலும் பிபிசியை மிரட்டி அதை நீக்க வைத்தாலும் மக்கள் என்ன பண்ணாங்கன்னா வீதி வீதியாக அதை ப்ரொஜெக்டர் வைத்தும் டிவி வைத்தும் மக்களுக்கு ஒளிபடிப்பு காட்டினாங்க அப்ப உண்மையை யார் நினைத்தாலும் மறைக்க முடியாது உண்மையை பேசுபவர்களை நசுக்கி விடலாம் கைது செய்துவிடலாம் அடக்குமுறை செய்து விடலாம் ஆனால் உண்மையை இந்த சக்திகளால் அழிக்க முடியாது இத்தகைய ஒரு செயல் உண்மையை அழிக்க நினைக்கின்ற ஜனநாயக குரல் வலையை இந்த பாசிச சக்திகளுடைய செயல்பாடு மிக கண்டனத்திற்குரியதாக இருக்கிறது என்று சொல்லி எனது உரை நிறைவு செய்கின்றேன் வாகுதவான